ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் மதுரைக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அங்கே வந்து சிக்கந்தர் கடைக்கு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். அப்போ அவர்கிட்ட விசாரிக்கும் போது, நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் எந்த இது பொருள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அமௌண்ட்டு எவ்வளோன்னு சொன்ன பிறகு ஜிபே பண்ணிங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார். அது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமா அது மாதிரி வாங்கினா அப்படின்னு சில பேருக்கு டவுட் வரும் இல்லைங்களா. நம்ம பணத்தை அனுப்பிச்சிட்டு ஐயோ கிடைக்குமோ பொருள் வருமோ அப்படின்னு அவர்கிட்ட ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் கேட்டேன். எங்கள் ஏரியா வந்து டெவலப்பிங் ஆகாத இடம், இந்த இடத்துல நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா, நாங்கள் எப்படி நம்புறதுன்னு. இல்லைம்மா கட்டாயம் டெலிவரி பண்ணுவேன், நீ ஃபோன் நம்பர் மட்டும் கீழே நல்லா மென்ஷன் பண்ணி கொடுத்துருங்க, ரெண்டு நம்பர் கொடுங்க, ஒரு நம்பர் மிஸ் ஆனால் கூட அப்படின்னு சொன்னார். சரி, அதுக்காக அங்கேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், நம்ம ஜனங்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து மதுரைக்கு போய் வாங்க முடியாத நிலமையில இருக்கோம். ஆனால் அண்ணாச்சி கடையில் நம்ம பொருள் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும் இல்லைங்களா. இண்டஸ் வேலி இதெல்லாம் பார்க்கும்போது ரேட் அதிகமாக இருக்குது, இவர் கடையில் கம்மியாக இருக்குது. ஆனால் மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு இருபது ரூபான்னு சொன்னார். சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இப்போ வந்து டெலிவரி ஆகிருக்கு. இதை அன்பாக்சிங் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பேக்கிங் ஓப்பன் பண்ணும்போதே ஜி பூம்பா, பரவாயில்ல, நல்லா சேஃப்டியாக தான் அமைச்சிருக்கிறாரு. பாருங்க, நல்லா டேமேஜ் ஆகாத மாதிரி பக்காவாக அமைச்சிருக்காரு. நான் இந்த ரெண்டு பொருள் தான் வாங்கினேன். இது வந்து தேங்காய் நோண்டுறதுக்கு நாற்பது ரூபா. இது நல்லாயிருக்கு, நான் பிக்சரில் பார்த்த மாதிரியே இருக்குது. இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ஸ்கில்லட்டு. நான் படத்தில் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சேஃபாக அமைச்சிருக்காங்க பாருங்கள், பொருள் டேமேஜ் ஆகாமல் அமைச்சிருக்காங்க, கரெக்டாக இருக்குது.
எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க?
கொரியர் சார்ஜ் வந்து நூறுரூபா பண்ணாருங்க. மொத்தம் வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூபா. இது முந்நூற்றம்பது ரூபா, அது நாற்பது ரூபா, முந்நூற்றி தொண்ணூறுரூபா. முந்நூற்றி தொண்ணூறுபாய்க்கு ஜிபே பண்ணி நம்ம இந்த ஃபோட்டோவை அமுச்சு விட்டோம். கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டதுக்கு நூறுரூபான்னு சொல்லிட்டு நூறுரூபா அமிச்சோம். மொத்தம் நானூற்றி தொண்ணூறுரூபா. ஒரே நாள் தான் நாங்கள் சாட்டர்டே அமிச்சோம், நடுவில் சண்டே மண்டே கரெக்டாக வந்துடுச்சுங்க டெலிவரி. அதனால் வேணுன்றவங்க, மதுரைக்கு போக முடியாதவங்க, வாங்கணுன்றவங்க உங்கள் அட்ரஸை கரெக்டாக அனுப்பிச்சு ஃபோன் நம்பர் அனுப்பிச்சு வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். நம்பகமான கடை தான். இந்த வீடியோ இதோட முடியுது. Okay, bye.